Hello friends, back to Bhavani lifestyle. நான் போன வாரமே சிக்கன் பண்ணல, ஏன்னா கோயிலுக்கு போகணுன்னு பண்ணலை. இவர் போன வாரமே பக்கத்துல நல்லா மணமாக இருக்குன்னு சொன்னார். இந்த வாரம் நான் பண்ணலைன்னா பக்கத்து வீட்டுக்கு சாப்பிட போனாலும் போயிடுவார். போன வாரமே பக்கத்து வீட்டில் ரொம்ப மணமாக இருக்குது, பக்கத்து வீட்டில் நல்லா மோப்பம் முடிச்சார். அதனால் இந்த வாரம் இங்கேயும் அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது என்னன்னு தெரியல, சிக்கன்னா உயிரை விட்டுறோம். மிந்தி அடிக்கடி எடுப்போம், இப்போ வாரத்தில் ஒரு நாள் எடுப்போம். போன வாரம் பண்ணாதனால அவருக்கு பயங்கர டென்ஷன். சாமியை கூட சமாளித்து இவரை கொஞ்சம் சமாளிக்க கடி. அதனால் பயத்தில் டென்ஷனில் பாதி சிக்கன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சொல்கிறாரு மாடு மாதிரி உழைக்க வாரத்தில் நல்லா சாப்பாடு இல்லை. நான் கேட்டேன், நான் நான்வெஜ் சாப்பிடாம வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்ன, நீ மாடு, நீ புல்லு பூண்டு திங்கிற ஜாதின்னு சொல்கிறாரு. ஃபைனலாக மாடு பட்டத்தை அங்கீகாரமாக கொடுத்துட்டாரு. நானுமே பூமு மாடு தலையை மட்டும் ஆட்டிட்டு நின்றுட்டேன். ஒரு சாப்பாடு விஷயத்தில் கான்ஃபரன்ஸனே பண்ணக்கூடாது. கான்ஃபரன்ஸ்னா காம்ப்ரஸனை ஏதோ ஒன்று பண்ணக்கூடாதான் அவருக்கு. நானும் செஞ்ச தப்பு தான், சாமியை நினச்ச அளவுக்கு மறந்தது தப்பு தான். வாரம் பண்ணாதுக்கு இந்த ஆட்டம் ஆடுறாரே, மாதம் பண்ணலைன்னா என்ன ஆகும்? அளவுக்கு நான்வெஜ் மேலே பிரியம் அவருக்கு, பார்த்துக்கோங்க. அதெல்லாம் விடுங்க, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை வருமா சொல்லுங்கள். இந்த சிக்கனை வச்சு என் குடும்பம் பிரிஞ்சிருமோன்னு எனக்குலாம் பயமாக இருக்குது, திக்கு திக்குன்னு. அதனால் பிடிடா கோழியை, பிடிடா அருவாவை, கடை கடன் அரை கிலோ சிக்கனை பிடிச்சிட்டு வந்தாச்சு. பின்ன இந்த வீட்டு வம்பு கோர்ட்டு வாசல் வரைக்கும் போயிடக்கூடாது. எங்களுக்கு யார் வாதாடுவார்? ஒரு வக்கீலும் வரமாட்டாங்க. இதெல்லாம் ஒரு மேட்ருன்னு கேட்பாங்க. ஐயா வக்கீல் ஐயா, உங்களுக்கு இது பெரிய மேட்ரு இல்லை, எனக்கு பெரிய மேட்ராக போச்சு ஐயா, நான் அவருக்கு காலில் விழணும். இன்றைக்கி இப்படி தான் என் வீட்டு போர் முடியும் போல் நான் நினைக்கிறேன். போதும் சாமி இவ்வளோ தண்ணி. பின்ன வந்து சொல்லுவார், உனக்கு சிக்கன் குழம்பு வைக்க சொன்னி ரசத்தை வச்சிருக்குன்னு சார், அப்புறம் என் தலையில் குறி ஊற்றிடக்கூடாது. இப்போ இவர் எப்படி பக்கத்து வீட்டுக்கு பிளேட்டை தூக்கிட்டு போகிறோன்னு பார்க்கணும். நம்ம வீட்டிலையும் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு மணக்க ஆரம்பிச்சிட்டு இன்றைக்கி ஒரு கை பார்த்துடலாம். போன வாரம் ஒரு நாள் சிக்கன் பண்ணாமல் என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்டார். இன்றைக்கி அவரை உட்கார வச்சு சோத்தை போட்டுட்டு கேள்வி கேட்டுருணும், அவ்வளோதான். இந்த சிக்கனை சாப்பிட்டுட்டு கோவம் அடங்கலைன்னா பின்ன என்ன, பாயாசத்தை தான் பின்ன போடணும். பாயாசத்தை போடுறதும் போடாததும் பாயாசத்தை போடுறதும் போடாததும் நாளைக்கு தான் உறுதி முடி எடுப்பேன். நம்ம கைவசம் தான் பாயாசம் இருக்கேன், டென்ஷன் எடுக்கணும். நீங்கள் என்றைக்காவது என்ன மாதிரி பாயாசத்தை பற்றி நினச்சிருக்கீங்களா? பாயாசம் வேறு இது ஸ்வீட் எடு கொண்டாடு, அதுக்கு மட்டும் வாங்க போனவரும் சாப்பிட்லாம். இப்போ மீண்டும் மூடி வைக்கலாம், இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்கு ஸ்மெல் ஓடியே போயிடும். உங்கள் வீட்டில் நைட்டு சாப்பாடு என்ன? பாயாசம் போடணுமா வேண்டாமா நாளைக்கு தான் முடிவு எடுப்பேன். அதுக்குள்ளே நீங்கள் லைக்கை பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Bye, love you.